திறமையினுடைய வில் பலத்தை பார்த்தேன். அதற்காக மிதிலை நாட்டுக்கு நடந்து வந்து கொண்டிருந்தும் அவனுடைய பாதத்தினுடைய பலத்தை அகலிகை சாபத்தை தீர்த்தார். இங்கே வந்தால் அவனுடைய கையினுடைய வண்ணத்தை இதில் பார்த்தேன். ஆனால் அந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு இனி சரியான ஆள்தான். சரி சார், வாருங்கடா, வாங்க வாங்க, அயோத்திக்கு செல்வோம், வாருங்க வாருங்க வாருங்க.
ஆ
இன்னைக்கு நீ எங்க போனாலும் சரி விட மாட்டான். ஆமா வா. அடே, இன்னும் இந்த பேய் இங்கதான் அலைகிறது. மொட்டை பேய், மொட்டை விசேஷம் அலைகிறது.
ஆமா ஆமா.
வாருங்க வாருங்க, வாங்க வாங்க வாங்க. ஒரே அலைப்பாக தான் இருக்கிறது, ஒரே அலைப்பாக தான் இருக்கிறது. என்னவே வருத்தது என்ன? அரே அரே, இதோ தசரதன் என்ன சொன்னான் என்றால், ஸ்ரீ ராமனுக்கு இன்றைக்கு பட்டாபிஷேகத்தை முடித்து விடலாம் என்று இருக்கிறார். அரே, நல்ல நேரம் வந்து இருக்கிறது, அதனால சீக்கிரமாக பட்டாபிஷேகம் முடிக்க வேண்டும். அடே சேவகா, அடே சேவகா எங்க போனான்?
ஆ
டே சேவகா, ஐயா வணக்கம் ஐயா. டே மாதள கும்பம் மகர கும்பம் எல்லாத்தையுமே ஏற்று எல்லா இடத்துக்கும் ஸ்ரீ ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்று அறிவித்து விடுங்கோ.
ஆமா.
சரி சரி சரி, வாருங்க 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 வாருங்க.
ஆ மாதம் தோரணம்.
இளைய தம்பி, இளைய தம்பி, இவன் தம்பியை காணுமே, எங்க போனா? ஏ கிசிமி, இல நம்ம மகாராஜாவுக்கு பட்டாபிஷேகம் இன்னைக்கு. அப்படியா? ஆமா. யாருக்கு? ராமருக்கு. ஓ, அப்படி. அதனால மாதுளை தோரணம் மகர கும்பம் எல்லாமே எல்லா இடத்துலயும் கட்டணும். சரி, எல்லா இடத்துக்கும் சொல்லிட்டு வரோம். அப்படியா? சரி. ஏம்மா எல்லாரும் வந்துருங்க, ஸ்ரீ ராமனுக்கு பட்டம் எதை சொல்ற மாதிரி சொல்லு. சரி. ஏம்மா குனிஞ்சு நின்னு. நமது நாட்டில் நமது ஓட்டி மாதள தோரணம் மாங்காய் தோப்பு எல்லாம் சொல்லிட்டு.
ஆ
ஆமா. மகர கும்பம், ஆமா அம்பம் எல்லாம் சொன்னியா? ஆமா சொன்ன. என்ன இளமிட்டு ஒரே வாடையா இருக்கு. ஏடா காதுல ஒரு வாடையா இருக்கு. ஏடா அது சீக்காது வெடிச்சிருக்கும். அப்படியா? நமது ஸ்ரீராமனுக்கு அம்மா என்ன ஒரே வாடையா இருக்குல்ல. எல்லாம் சீது காது வடியும். ஸ்ரீராமனுக்கு இன்றைக்கு 10 மணிக்கு பட்டாபிஷேகம். ஸ்ரீராமனுக்கு பட்ட ஏ அம்மா ஒரே வாடல. எங்க போன பேசுன? இங்க பாருங்க.
இல்ல இது என்ன இடம்? என்ன இல்ல அவன் கிளவி குனிஞ்சு நிக்கா. ஓ குனிஞ்சு நிக்காதோ? ஆமா குனிஞ்சு நிக்கா. அடே ஸ்ரீராமனுக்கு பட்டம். ஆமா, அந்த
ஆ
கோசலை பெற்ற மகனுக்கா பட்டாபிஷேகம்.
ஆமா. ஆ
ஆமாமா, அது அவனை இன்னைக்கு பட்டாபிஷேகம் முடிக்க விடாம அவனை விரட்டி
ஆ 14 14.
பரதனுக்கு தான் இன்னைக்கு நான் மறுவிட சூட்ட போறேன்.
ஆ
போடா போடா போ. ஏ கிழவி, ஏய் என்ன மாதிரி கேட்டுட்டு போய் அங்க போய் என்னமோ சொல்ல போகுத.
ஆ ஆமா ஆமா.
ஸ்ரீ ராமருக்கு பட்டாபிஷேகம் முடிக்க விட மாட்டாலோ?
ஆ கொடுக்கலாம். ஆ கொடுத்து விடலாம்.
அம்மா கைகேசி அம்மா, அம்மா கைகேசி அம்மா, அம்மா கைகேசி. என்ன? இல்லை இல்லை, அவனுக்கு நேர் மூத்ததாக இருப்பது ராமன் தான்.
ஆமா
ராமனுக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு. என்னம்மா இது? நீங்க அன்னைக்கு தேர் சண்டைக்கு போகும்போது உங்க கையினால அந்த தேர்ல அச்சாணிக்கு கை கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு மகாராஜா செவிச்சு கைத்தோடு வந்திருக்காரு.
ஆமா ஆமா
அன்னைக்கு 2 சத்தியம் உங்களுக்கு செய்து கொடுத்தார். ஆமா, நீங்க உங்கள் வயிற்றுல பிறக்கிற குழந்தைகளுக்கு. சுவாமி, இது நீங்கள் எனக்கு செய்த துரோகமாக தெரியவில்லையா? என்ன துரோகம்? என்னுடைய மகன் பரதனுக்கு தானே பட்டம் சூட்டி வைக்கிறேன் என்று நான் எப்பொழுது சொன்னேன்?
ஆமா.
சுவாமி, நான் சொல்வதை கேளுங்கள். நீங்கள் அன்றைக்கு ஒரு போர்க்களத்தில் ஜெபிக்கும் போது 2 வரங்கள் தருகிறேன் என்று சொன்னீர்கள் அல்லவா?
ஆமா. அதான்.
ஆமா, அந்த 2 வரம் எனக்கு வேண்டும். இப்பொழுது எதற்கு உனக்கு அந்த வரம்? இல்லை, தேவைப்படுகிறது, கொடுங்கள். இதோ பூமாதேவி சாட்சி, சந்திர சூர்யா சாட்சி, இதோ அந்த 2 வரமும் இதை கொடுத்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும்?
ஆ ஹலோ.
சுவாமி, ஒரு வரத்தினால் என்னுடைய வயிற்றில் பிறந்த பரதனுக்கு இந்த அயோத்தியை பட்டம் முடித்துக் கொடுக்க வேண்டும். கைகேசி, என்ன சொல்லிவிட்டாய் நீ? உன்னுடைய வாயிலிருந்து இந்த வார்த்தை வர வேண்டுமா? இன்னொரு வரத்தினால் ஸ்ரீராமன் 14 வருடம் 14 நாள்கள் காட்டுக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ
கையை என்ன இது உன்னுடைய வார்த்தையிலிருந்து இப்படி வர வேண்டுமா? ராமா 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 ராமா.
ஆ
ராமனுக்கு பட்டம் இல்லை, பரதனுக்கு பட்டம் என்று சொன்னதும் ராமனை 14 வருடம் 14 நாள்கள் காட்டுக்கு வரட்டும் என்று சொல்லவும் தசரத மன்னனுக்கு நெஞ்சு துடித்து மயக்க நிலையில் விழுந்து விட்டார்.
நான் என்ன கேட்டுட்டேன், அப்படி மயங்கி விழுந்துட்டாரு. சரி, இவர் மயங்கி விழுந்த நேரத்துலதான் எல்லாத்தையும் திட்டமிட்ட போது நடக்க வேண்டும். அடி அடி வந்தாரே மண்டாரே, என்னம்மா அவர் இந்த வார்த்தை கேட்ட உடனே மயங்கி கீழே விழுந்து விட்டார். இதுதாம்மா வசனம். நீங்க ராமனை கூப்பிட்டு நீ காட்டுக்கு போ, உன்னுடைய தந்தையினுடைய உத்தரவு 14 வருடம் 14 நாள் போனாதான் சரின்னு கேட்கணும். அது மட்டும் இல்ல, பரதனை கூப்பிட்டு நம்ம பட்டாபிஷேகத்துக்கு ரெண்டாவது அரசரை எழுப்பி வைத்துக் கொள்ளலாம். சரி, நான் ராமனை கூப்பிட்டதாக கூட்டிக் கொண்டு வா.
ஆ
உன் பட்டத்தை முடிக்க வேண்டும், உன்னை மங்களகரமாக பார்க்க வேண்டும் என்று இந்த தாய் நினைத்துக் கொண்டு இருக்கும் போது உன்னுடைய தந்தை ஒரு வார்த்தை இடிவிழுந்தது போல் சொல்லிவிட்டாரே. நான் என்ன செய்வேன் அம்மா, நான் என்ன செய்வேன்? தாயே, என்ன என்ன தாயே, என்ன?
ஆ ஆமா.
அடே அப்பா, உனக்கு பட்டம் சுடுவதை இரு கண்ணாலே பார்த்து மகிழ்ச்சி பட வேண்டும் என்று நினைத்தவள் நான். ஆனால் உன் தந்தையோ என்ன சொல்லிவிட்டார் என்றால், அம்மா, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அம்மா. தந்தை என்ன சொன்னார் அதை மட்டும் சொல்லுங்கள். அப்பா, என்னுடைய வாயினால் சொல்ல முடியாத வரைக்கும் இருக்கிறேனே அப்பா, இருக்கிறேனே, நான் என்ன செய்வேன்? என்ன, உன்னை 14 வருடம் 14 நாள்கள் நீ வனவாசம் செல்ல வேண்டுமாம் அப்பா, செல்ல வேண்டுமா?
ஆமா.
தாயே, நான் இதை முறையே நான் எதிர்பார்த்ததுதான். நான் போக வேண்டும் என்று ஆசைப்பட்டவன் தான் அம்மா. தந்தை சொன்னால் என்ன? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, தாயின் சிறந்த கோவிலும் இல்லை.
ஆமா.
நீங்கள் சொல்வது என்ன, தந்தை சொன்னால் என்ன? நான் சென்று வருகிறேன் அப்பா. தந்தையிடமே கேட்டுவிட்டு வேண்டாம் அப்பா, அவர் அசந்து தூக்கி கொண்டிருக்கிறார். அப்படியா, வரேப்பா. இந்த கிரீடம் மாறில் பதைக்கம் எல்லாத்தையும் கலைத்து வைத்து விட்டு அதோ மால்தோறும் மகவி வைத்திருக்கிறேன், அதை விடுத்துக் கொண்டு செல்லுப்பா.
ஆமா.
சரி தாயே, அப்படியே விடுத்துட்டு வருகிறேன்.
ஆ
தாயே, என் மகனே, என் மகனே, என்னப்பா இது? தாய் வார்த்தை தவறாதபடி தவ வேடம் கொண்டு கானகத்துக்கு கிளம்பி விட்டாயப்பா. உன் தாயிடம் சொல்ல வேண்டுமா? தாயிடம் சொன்னால் என்ன, உங்களிடம் சொன்னால் என்ன, எல்லாம் ஒண்ணுதானம்மா. நான் வருகிறேன், சென்று வாப்பா, சென்று வா. அப்போது செல்லும் போது யார் வருகிறார் என்றால் லட்சுமணன் ஓடோடி வருகிறான். இதோ.
ஆ ஆ மகிழோ இந்த ரகுவ கிரீடம் யாதருவாங்களுக்கு மகிழம்.
எப்படி எல்லாம் இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும்? உங்களுக்கு இன்றைக்கு மகுடம் சூட்டுவதை விட்டுவிட்டு இதோ மாத்தோல் மரணம் கொடுத்திருக்கிறாரே, யார்? எவர்? நான் தான் ஏற்றுக்கொண்டேன் அப்பா, நான் தான் செல்கிறேன். 14 வருடம் 14 நாள்கள் சென்று விட்டு வந்து விடுவேன். ஆப்பா, இதோ பாருங்கள், நான் தாங்க முடியாது. அண்ணா, நீங்க எங்க செல்கிறீர்களோ அந்த இடத்துக்கு நானும் வருகிறேன். தம்பி, நான் சென்று விட்டாலும் இந்த இடத்தில் நீங்க இருந்து பார்க்க வேண்டும். இல்லை சொன்னா இல்லை என்ன? நீங்கள் எங்கே செல்லுகின்றீர்களோ அந்த இடம்தான் எனக்கும் தஞ்சம். இதோ நானும் மாந்தோள் மருதி கொடுத்து இதோ வருகிறேன். அண்ணா வாங்கள் அண்ணா. ஆஹா தம்பி, சரி, ஒருவருக்கு இருவர் துணையாகிவிட்டோம், வா செல்லலாம். அப்படி செல்ல வேண்டும் என்று நினைக்கும் போது யார் வருகிறார் என்றால் சீதாலட்சுமி இதோ ஓடோடி வருகிறாள்.
ஆ
சுவாமி, என்ன சொல்லாமல் கொள்ளாமல் வந்தவளை விட்டு விட்டு செல்லுகின்றீர்கள், இது நியாயமாக இருக்கிறதா? ஆமா, இதோ தாய் வார்த்தை தவறாதபடி தவ வேடம் கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். சுவாமி, என் தந்தை, என்னுடைய தாய், உத்தார் உறவினர்கள், என்னுடைய தோழிகளை எல்லாம் விட்டுவிட்டு உங்களை நாடிதானே வந்திருக்கிறேன். என்னை விட்டு செல்லலாமா? அதில் கல்லிலையும் முள்ளிலையும் நடக்க வேண்டும்.
ஆமா.
14 வருடம் 14 நாள்கள் கலந்துதான் வர முடியும். நீங்கள் எங்கே சென்றாலும் நானும் வருகிறேன். வேண்டாம் அப்பா, நீ அரசியல் ராணியாக இருந்தவள், நீ இப்படியெல்லாம் வரக்கூடாது. கல்லா இருந்தாலும் கணவன், பிள்ளா இருந்தாலும் புருஷன் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
ஆ அக்கா.
அதனால் நான் உங்கள் பின்னுக்கே நான் வருகிறேன். சரி, நீ சொன்னாலும் கேட்க மாட்டாய், நான் உங்கள் பின்னையே வந்து விடுகிறேன். இதோ அவனும் இதோ மாந்தோல் மரபை கொடுத்துட்டு வருகிறார்.
ஆமா ஆமா.
இருவருக்கு மூன்று பொறு துணை.
ஆ மூன்று பேர் துணை.
சரி தாயே, நாங்கள் வருகிறோம். போ போ, வராத. சரி, தந்தையினுடைய பாதமாவது தொட்டுட்டு செல்லலாமா? இல்லை, அவரு அயர்ந்து தூங்குகிறார், நீ போய் கொண்டிருந்து நான் சொல்லிவிடுகிறேன். சரி அம்மா, வாப்பா வா, வாருங்க வாருங்க வாருங்க.
ஆமா, முட்டு விட்டார்.
இதோ ஆத்தை கடந்து செல்ல வேண்டும். இதோ பார், இப்பொழுது தண்ணி வந்திருக்கிறது. இதில் யாராவது வல்லக்காரன் முகன் யாராவது இருந்தால் கூட்டிக் கொண்டு வா, இந்த ஆத்தை கடந்து செல்ல வேண்டும்.
ஆமா.
பாராயப்பா குகனே, இதோ அண்ணன் கூப்பிடுகிறார். சாமி வாங்க சாமி, வாராயப்பா.
ஆனா
சாமி நீங்க ஸ்ரீராமர் தானே? ஆமாப்பா, பட்டாபிஷேகம் பண்ணு சொன்னாங்க. நீங்க எங்க இப்ப காட்டுக்கு போறீங்க சாமி? இல்லையப்பா, நான் வனவாசம் செல்ல வேண்டும். அப்படியா சாமி, இங்க வனவாசம் போக வேண்டாம். எத்தனை நாள்? 14 வருடம் 14 நாள்கள் நான் சென்று வர வேண்டும். சாமி நீங்க எதுவுமே செய்ய வேண்டாம் சாமி, நான் தான் என்னுடைய வீட்டுல தனியா ஒரு வீடு கட்டி தாரேன், எங்க வீட்டுல உட்காருங்க.
ஆமா.
நீங்க 14 வருடம் 14 நாள் கழிச்சு போனா பாரு சாமி.
9 கோடி ராஜ்யம்.
அப்பா ஏதோ வேண்டாம், ஏதோ நான் செல்ல வேண்டும் என்று நினைத்து விட்டேன் சாமி. அப்ப நீங்க எங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா சாமி?
ஆ
கேட்பேன் அப்பா, உடன் பிறவாத சகோதரனாக பேசுகின்றாய். இன்றைக்கு 4 பேர் தம்பியா அண்ணன் தம்பியாக இருந்தோம், உன்னையோடு சேர்த்து 5 பேராக வைத்திருக்கிறோம். அந்த வல்லத்தை கொண்டு வா, வல்லம் கடத்தி விடு.
ஆ
சரி சாமி, ஆத்தை கடத்தி விட்டுடுற சாமி. வாங்க சாமி, கொஞ்சம் நின்னுக்கிடுங்க போடும்.
அழகோர் போடமே அழகு ராமனே சிறந்து போகுது பாருலோ
வாங்க சாமி உட்காருங்க.
சிங்காராமனே செந்தில் போலமே தாலாட்டு பாடுது பாருலோ தாளம் போடுது பாருலோ ஓ எல்லோ ஓ எல்லோ. சிங்காராமனே செந்தில் போலமே தாலாட்டு பாடுது பாருலோ தாளம் போடுது பாருலோ ஓ எல்லோ ஓ எல்லோ. சிங்காராமணி செந்தில் போலமே
அண்ணன் தான் மகன் சூட வேண்டும் என்று சொல்லி இருந்தோம். நீ இப்படி வீணாக செய்து விட்டாய். நீ தாய் இல்லை, பேய்தான். இல்லையப்பா, அப்படி சொல்லாதே. அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் போது கோசலை சுமித்திரை ஓடோடி வருகிறார்கள். இதோ
என்னை பாவி கையே
அண்ணன் இருக்கும் இடத்தில் ஆட்சியை நான் பிடிக்க வேண்டும் என்று நினைக்கின்றாரே, இவளெல்லாம் தாய் அல்ல, உன்னுடைய நன்மைக்கு தானே செய்தேன். தாயே, அண்ணனை காட்டுக்கு விரட்டி விட்டு தம்பி நான் அந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றீர்களே அம்மா, அப்படி நான் இருப்பதே இல்லை. வேண்டாம் அப்பா, அப்படி ஏன் கோபப்படுகிறாய்? இல்லை, நான் அண்ணனை சமாதானப்படுத்தி இதை கூட்டிக் கொண்டு வருகிறேன். இல்லை என்றால் நானே அண்ணன் கூடயும் சென்று விடுகிறேன். இல்லை சென்றவர் தான். அதை இனிமேல் நீ எதுவுமே செய்ய வேண்டாமடா. உள்ள காரியத்தை முடித்து விட்டு ஸ்ரீ ராமன் எங்க இருக்கிறானோ அவனை தேடி கண்டுபிடித்து விடலாம். எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். கல்யாணம் செய்து விட்டுருவாங்க. ஆமா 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 ஆமா, வாருங்க வாருங்க வாருங்க. என்ன சாமி இது? அந்த சாமிய பட்டாபிஷேகத்தை பார்க்கணும். நாங்க எவ்வளவு நாள் அதெல்லாம் பார்த்தோம். அவனை காட்டுக்கு விரட்டிட்டு இவர் என்ன இப்ப வல்லத்துல சேர்த்து கூட்டு போகணுமா? பாரு, குகனே, எனக்கு அப்பா இறந்ததும் தெரியாது, அண்ணன் காட்டுக்கு சென்றதும் எனக்கு தெரியாது. ஓ சாமி, நான் தான் அவசரப்பட்டு சொல்லிட்டேன்னா கவலைப்படாதீங்க சாமி. சாமியை நான் தான் வல்ல கடத்தி விட்டேன்.
ஐலேசா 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 ஏழப்பா ஐலேசா தூத்துக்குடி ஐலேசா போடுப்பா ஐலேசா ஐலேசா வா போட்டு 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 போட்டு. ஹலோ, வாங்க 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 வாங்க.
சாமி இறங்குங்க, சாமி இறங்குங்க. ஒரு உத்தரவு கொடுங்கள், என்னுடைய மந்திரவாளால் அனைவர்களையும் வெட்டி எரித்து விடுகிறேன். அண்ணா, நான் முதலே உன்னிடம் சொல்லியிருக்கிறேன், ஆத்திரக்காரன் புத்தி கட்டை, பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஆமா,
எப்பா இந்த பையங்க எதுக்கு சத்தம் போடு?
ஹலோ, ஹாய் ஹாய். தந்தை இருந்தார்கள் அண்ணா.
ஆஹா, வாராய் தம்பி. தந்தையார் அண்ணா, நீங்கள் செல்லவும் தந்தை இறந்து விட்டார்கள் அண்ணா, இறந்து விட்டார்கள். தம்பி என்ன செய்வது அண்ணா?
ஆ
தகனம் செய்த கையோடு ஓடோடி வந்திருக்கிறேன் அண்ணா. அண்ணா, நீங்கள் இல்லாமல் அயோத்தி வெறிச்சோடி கிடக்கிறது அண்ணா. வாங்கள் அண்ணா, வாங்கள். வாராய் தம்பி, அரசர்கள் மின் வைத்த காலை பின் வைக்க கூடாது. ஒரு முடிவுகள் எடுத்துவிட்டால் அந்த முடிவுகள் சரியாக செல்ல வேண்டும். அதை பின்தாங்கி சென்று விட்டால் அவன் வாழ்நாள் குலம் பின்தாங்கிதான் செல்ல வேண்டும். அதனால் நான் 14 நாள்கள் வரும் வரைக்கும் அதுக்கு நான் பூசை கொடுத்து வைக்கிறேன்.
ஹலோ,
நீங்கள் 14 வருடம் 14 நாள்கள் கழித்து ஒரு மணி நேரம் பிந்தினாலும் அதே இடத்தில் வேலி வளர்த்து இருவரும் இறந்து விடுவோம். தம்பி, இனிமேல் அப்படி சொல்லாது.
ஆ.
வருவேன். இதோ என் பாதலட்சியை எடுத்துக்கொள். வாராயப்பா தம்பி, நல்ல முறையில் இருக்க வேண்டும். சரி அண்ணா, வாருங்கள். அடடடடடா.